வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் மேல்மாயில் அருகே சிறுத்தை தாக்கியதில் 23 வயது இளம்பெண் உயிரிழந்துள்ளதால் கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் மேல்மாயில் அருகே துருகம் என்ற கிராமத்தில் சிறுத்தை ஒன்று புகுந்துள்ளது. அங்கு இருந்த அஞ்சலி என்ற 23 வயது இளம்பெண்ணை சிறுத்தை தாக்கி இழுத்துச் சென்றுள்ளது. வீட்டில் இருந்து சுமார் 100 மீட்டர் தொலைவில் இரத்த வெள்ளத்தில் இளம்பெண் இறந்து கிடந்துள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அப்பகுதி மக்கள் கதறி அழுதுள்ளனர். தகவலறிந்து சென்ற போலீசார் உடலை கைப்பற்ற முயன்றபோது அப்பகுதி மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி சம்பவ இடத்தில் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததை அடுத்து அங்கிருந்து சென்றார். ஆனால் மாவட்ட வன அதிகாரி வராததால் உடலை எடுத்துச் செல்ல மறுப்பு தெரிவித்து கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் நேரில் சென்ற மாவட்ட வன அதிகாரி சிறுத்தையை பிடிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கேமரா மூலம் கண்காணிக்கப்பட்டு வரும் என்றும் உறுதியளித்ததை அடுத்து கிராம மக்கள் கலைந்து சென்றனர்.
ஐயோ சித்த கட்சி பிடிச்சி சித்த தூக்கி முடிச்சு சித்த தூக்கி முடிச்சுன்னா அது என்ன பண்ணுச்சு, அவனை பார்த்துட்டு போட்டு ஓடி போச்சு. பையன் இங்கே தாங்கிறான் பையன். நாங்கள்லாம் கூட யாரும் பார்க்கல.
நீங்க பார்க்கும்போது இறந்துட்டு இருந்தாங்களா?
ஆமாம், இறந்துட்டாங்க. உயிரே கிடையாது, உயிரே கிடையாது. ஆ ஆ ஆ.
என் குழந்தைய விட்டுட்டுனே அம்மா, இதுக்கு தானே என் குழந்தை இவ்வளோ நாள் வளர்ந்தா. என் சவரம் எப்படி என்ன பண்ணுச்சோ தெரியலையே.
என்ன படிச்சாங்கம்மா அவங்க? இப்போ வீட்டில் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க?
வீட்டில் தான் இருந்தா சார். பிகாம் முடிச்சா. பிகாம் முடிச்சு இப்போ 2 வருஷமாக தான் வீட்டில் இருந்தா. மேரேஜ் பண்ணி கொடுக்கலான்னு பேசி முடிவு பண்ணோம். அதுக்குள்ளால இப்படி ஆகி போச்சு.
டிஎஃப்ஓ, எஸ்பி இவங்களோட இங்கே ஆய்வு செய்தோம். இங்கே வந்து உடனடியாக முதல்ல இந்த சிறுத்தைகளை, இங்கே இருக்கிற சிறுத்தைகளை இப்போது பிடிப்பதற்காக வனத்துறையினர் முழு மூச்சோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு தேவையான இன்ன பிற அடிப்படை வசதிகளும் விரைவில்.